MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும் முக்கியமான 10 உணவுகள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஹீமோகுளோபின் என்பது சிவப்பு இரத்த அணுக்களில் உள்ள புரோட்டீன் அளவாகும். இது உடலின் மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனை செலுத்தி அவற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நுரையீரலுக்கு கடத்துகிறது. அப்படி உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறது எனில் இரத்தத்தில் சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். இதற்கு இரத்த சோகை, அதாவது அனீமியா என்று பெயர். இந்த ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது அவசியம். அப்படி இரும்பு சத்து நிறைந்த சில உணவுகளை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாலே போதுமானது. அவை என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். பசலைக்கீரையில் இரும்பு சத்து நிறைவாக உள்ளது. அதோடு ஃபோலின் இருப்பதால் இரத்த செல்களின் உற்பத்தியை அதிகரிக்க இந்த பசலைக்கீரை மிக உதவியாக இருக்கிறது. அடுத்து பீட்ரூட். பீட்ரூட்டில் இரும்பு சத்து, ஃபோலேட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்கிறது. அடுத்து பருப்பு வகைகள். இரும்பு சத்து நிறைந்த பருப்பு வகைகள் ஆரோக்கியமான ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகின்றது. மாதுளையில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி நிறைவாக இருப்பதால் இது இரும்பு சத்தை துரிதமாக உறிஞ்சி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்ய உதவுகிறது. அடுத்து ஆப்பிள். ஆப்பிள் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி நிறைந்த பழமாகும். எனவே இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகிறது. அதற்கு அடுத்து பேரீச்சை. டேட்ஸ் என்று அழைக்கப்படும் பேரீச்சையில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் ஆற்றல் அதிகமாக உள்ளது. ஏனெனில் இதில் இரும்பு சத்து கொட்டி கிடப்பதால் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றது. அடுத்து பிரக்கோலி. பிரக்கோலி இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி, ஃபோலேட் நிறைந்த பூ என்பதால் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவுகிறது. அதோடு இரும்பு சத்து உறிஞ்சுவதையும் மேம்படுத்த உதவுகின்றது. தர்பூசணி உடலின் நீர்ச்சத்து பற்றாக்குறையை போக்குவது மட்டுமன்றி உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் வழங்குகிறது. இதனால் இரத்த ஓட்டமும் மேம்படுகின்றது. அடுத்து பாதாம். நட்ஸ் வகைகளில் பாதாமுக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் கொடுப்பதற்கு அதில் கொட்டி கிடக்கும் நன்மைகளுக்காகத்தான். அதில் ஒன்றுதான் இரும்பு சத்து. அதோடு விட்டமின் ஈயும் அதிகமாக உள்ளது. எனவே ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ஆரோக்கியமான சிவப்பு இரத்த அணுக்களை பராமரிக்க இந்த பாதாம் உதவுகின்றது. அடுத்து பீன்ஸ் மற்றும் அதை சார்ந்த கொட்டை வகைகள். வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, பீன்ஸ் வகைகள் போன்றவை இரும்பு சத்துக்கு பெயர் போனவை. அதோடு அதில் ஃபோலேட் மற்றும் புரோட்டீன் நிறைவாக இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகின்றது. இது போன்ற உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.